பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார். மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மேடே பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். ஆர். வெள்ளி பனிமலையின் மீதுலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளி பனிமலையின் மீதுலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலமனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலமனைத்தும் கோயில் செய்குவோம். பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்து, நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்து, நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே, நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே. சிந்து நதியின் மிசை நிலவினிலே, சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே. சிந்து நதியின் மிசை நிலவினிலே, சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே. சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து, சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து, தோணிகளோட்டி விளையாடி வருவோம், தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், தோள் கொட்டுவோம், தோள் கொட்டுவோம்.